ஹலோ நண்பா நண்பா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் டியர் லாட்டரிக்கு guessing போட்டுக்கிட்டு இருக்கோம், Kerala lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டியர் லாட்டரியும் சரி கேரளா லாட்டரியும் சரி நம்மளுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. காலையிலேருந்து நம்ம ரெண்டு ஷோவில் ரெண்டு ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் நம்மளுக்கு மாசான ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. டிஎல் லாட்டரியும் சரி கேரளா லாட்டரியும் சரி செம கொடுத்தாச்சு. இன்னைக்கு நம்ம ரெண்டு ஷோவிலுமே ஃபுல் வின்னிங் நண்பா. இந்த இந்த வீக்லயே நல்ல ஒரு வெற்றி எடுத்தாச்சு நண்பா. நல்ல ஃபுல் வின்னிங் தான். கிட்டத்தட்ட இந்த வீக்லயே ஒரு நாலு அஞ்சு ஷோ நம்ம ஃபுல் வின்னிங் எடுத்தாச்சு. இப்போ நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல வாங்குறவங்க டே பிளான்ல வாங்குறவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. டே பிளான்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்ல புதுசா வந்த நண்பர்கள் இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய பேர் நல்லா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீடியோல பார்த்துட்டு யாருமே நம்மளுக்கு லைக் பண்றதில்ல, சப்ஸ்கிரைப் பண்றதில்ல, போராடுறது. நீங்களும் அந்த வெற்றி எடுக்கிறதுக்குனால தான் நான் முயற்சி பண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நானும் நீங்களும் அந்த வெற்றி பெறணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளோட சேனல்ல பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு ரிசல்ட் தான் வந்துகிட்டு இருக்கு. நம்ம கொடுக்குற ரிசல்ட்டு தொடர்ந்து நம்மளுக்கு மிஸ் ஆகுறதே இல்லை. நம்ம சேனல்ல போகிற வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூவாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்லயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு நம்ம ஒரு மாசான வெற்றி நண்பா. உம் நானே இன்னைக்குதான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரியும் கேரளா லாட்டரியும் கண்டினியூவா காலைல நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல வாங்கினவங்க கண்டினியூவா ரெண்டு ஷோவுமே வெற்றி எடுத்துட்டாங்க. ஃபுல் வின்னிங்கும் வெற்றி எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு ஒருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு செட்டு வைக்கிறதுனால ஒரு ஒருத்தவங்களும் அஞ்சு செட்டு ஆறு செட்டு பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்க பத்து செட்டு கூட பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்கறதுல பிசி வெற்றினாச்சும் நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நண்பர்கள் பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க பவர்ல ஆறு போச்சு நண்பா. பவர்ல ஆறு போச்சு. ஆனா நம்ம மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு ஆறே நம்ம கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த கெஸ்ஸிங்கு வீடியோக்கு முத நாளே எடுக்கிறது. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மந்த்லி டே எல்லாத்தையும் பார்த்து தான் நம்மளுக்கு கெஸ்ஸிங் எடுத்து கொடுப்போம். அதனால நம்மளுக்கு இந்த அடிப்படையில அவங்களுக்கு சூப்பரான ஒரு வெற்றியை நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசில நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனா நான் டபுள்ஸ் சொல்லியிருந்தேன். டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோவுல இருந்து ஒன்பது மட்டும் நீங்க டபுள்ஸ் பிளே பண்ணிக்கலாம், தாராளமா வெற்றி வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. இருந்தாலுமே நம்மள்ட்ட வாங்கின நண்பர்கள் நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்காங்க. பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்கள்ட்ட நான் சொல்லியிருந்தேன், கொடுத்திருந்த பாக்ஸ் பாருங்க எட்டு ரெண்டு ரெண்டு எட்டு கொடுத்திருந்தேன். ஆனா நம்மளுக்கு ரிசல்ட்டு ஆறு எட்டு எட்டுக்கு நம்மளுக்கு எட்டு ரெண்டு எட்டுங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆயிருக்குது. இது ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸு. நம்ம இங்க கொடுத்திருந்தது ஆறு அப்படியே இறக்கியிருந்தோம்னா சூப்பரான ஒரு வெற்றி கிடைச்சிருந்திருக்கும். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸு.
மற்றபடி நம்ம மந்திரி பிளான்ல உள்ளவங்க வெற்றி எடுத்துட்டாங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுல ஆறு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு பாஸு. அதேமாதிரி நம்மளுக்கு ஏ போர்டுலேயே எட்டு வச்சிருக்கோம். உடனே சொன்ன மாரி நம்மளுக்கு கொடுக்குற ஆறு நம்பர்லேருந்து கம்பல்சரி ரெண்டு நம்பர் வரும்னு சொல்லியிருக்கேன். நீங்களே நம்ம கெஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மல்டி நீங்களே மாற்றி போட்டு வச்சீங்கன்னா வெற்றி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. இன்னைக்கு ஒரு மணியை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம எடுத்தாச்சு. கேரளா லாட்டுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம் பாருங்க நண்பா. கேரளா லாட்டுக்கு ரிசல்ட் பாருங்க, ஒன்பது ஏழு ஏழு நாலு ஜீரோ நண்பா. இன்னைக்கு ஒன்பது ஏழு நாலு ஜீரோவில் நம்மளுக்கு ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே கிடைச்சிருச்சு நண்பா. ரெண்டு நம்பருமே பாஸு. நம்ம தொடர்ந்து நம்ம ரெண்டு ரெண்டு போர்டு நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு போர்டு கம்பல்சரி எடுத்துடுறோம். அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து இதோட நம்ம இந்த வீக்கு ஃபுல்லாகவே அஞ்சு நாள் நம்ம பாஸ் ஆகிட்டோம் நண்பா. அங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு பதிமூணாம் தேதி கொடுத்ததுலையும் நம்மளுக்கு ஒன்பது மூணு பாஸு, பன்னெண்டாம் தேதி கொடுத்ததுலையும் நம்மளுக்கு பன்னெண்டாம் தேதி கொடுத்திருந்ததுலையும் நம்மளுக்கு அஞ்சு ஒன்பது அஞ்சு பாஸு, ப பதிமூணாம் தேதியிலையும் நம்மளுக்கு ஒன்பது மூணு பாஸு. நம்மளுக்கு எல்லா நாளுமே தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி எடுத்துக்கிட்டு தான் நம்ம வரோம். இந்த அடிப்படையில தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கொடுத்திருந்ததுல நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருந்தது. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. மற்றபடி நம்மளுக்கு டபுள்ஸ் வரல இன்னைக்கு மிஸ் ஆயிட்டு. இதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு ஜீரோ அஞ்சு ஏழு நம்ம கணிப்புல வரல நண்பா. ஆனா இங்க பவர்ல கொடுத்துட்டோம் பாருங்க. ரெண்டுக்கு பவர் ஏழு நாலு அப்படி இறங்கிட்டு ஜி அஞ்சுக்கு பவர் ஜீரோ அப்படிங்கிற அடிப்படையில தான் கொடுத்துருந்தேன். இப்படி இருந்தா நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கிடைச்சிருக்கும். இருந்தாலுமே நம்ம இன்னைக்கு ஃபோர் டிஜிட்டல் கொடுத்து நண்பா ட்ரை பண்ணோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஃபோர் டிஜிட்டல் கொடுத்தது பாத்தீங்கன்னா இங்க ஏழு நாலு ஜீரோன்னு ஒரு செட்டு நம்ம டேரக்டா போய் இறக்கிட்டோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பது ஏழு நாலு ஜீரோன்னு ஒரு செட்டு நம்ம டேரக்டாவே கொடுத்துட்டோம் நண்பா. இன்னைக்கு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட்டு கேட்டாங்க நிறைய பேர். அவங்களுக்கு ஃபோர் டிஜிட் நம்ம வின்னிங் கொடுத்துட்டோம். அவங்க ஆனால் ப்ளே பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம ரெண்டு செட்டு கொடுத்துருந்தோம். இதே தான் அப்படியே நான் பவர்ல கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு செட் இந்த மூணு செட்டு தான் நண்பா நான் கொடுத்துருந்தேன். இந்த மூணு செட்டுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு வெற்றி. அதே மாதிரி ஃபோர் டிஜிட்ல நம்ம ஒன்பது ஏழு நாலு ஜீரோன்னு கொடுத்துருந்தோம். டேரக்டாவே இறங்கிடுச்சு. நம்ம பாக்ஸில் கொடுக்கல, டேரக்டாவே இறங்கிடுச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டு நாலு ஜீரோ கனெக்ட் ஆகுது நண்பா. போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு போர்டு சேஞ்ச் வந்திருக்கு. சி போர்டும் பி போர்டும் சி போர்டும் நம்மளுக்கு மாறிடுச்சு. ஆனால் நம்ம சி போர்டுல ஜீரோ வச்சுட்டோம், பவருக்கு ஜீரோ வச்சுட்டோம். இருந்தாலுமே எனக்கு சூப்பரான ஒரு வெற்றி, நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. நம்மள்ட்ட வாங்க நண்பா அனைத்து பேருக்கும் நல்ல மகிழ்ச்சியா சொன்னாங்க. அதுவே நம்மளுக்கு சந்தோஷம். நம்ம வீடியோல தான் நம்மளுக்கு யாருமே லைக் பண்றதில்லை, சப்ஸ்கிரைப் பண்றதில்லை. அவங்க ஒன்றும் பார்த்துட்டு அப்படி அப்படியே போறாங்க. வெற்றி எடுத்தா போதும் அப்படின்ட்டு போறாங்க. யாருமே லைக் கூட பண்றதில்லை. இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கேன். நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் நண்பா.
பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு அஞ்சு ஏழு, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஜீரோ ஏழு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு மூணு அஞ்சு மூணு ஜீரோ ஒன்பது ஏழு ஜீரோ எட்டு ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு ஏழு, பி போர்டு ரெண்டு எட்டு, சி போர்டு மூணு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். கேரளா லாட்டரிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுக்குற மாரி தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மெத்தடில் தான் நண்பா நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் ஒன்று எட்டு, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு எட்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஏழு மூணு மூணு ஆறு மூணு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ஏழு ஜீரோ ஒன்று மூணு ஜீரோ ரெண்டு ஏழு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு ஜீரோ, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு ஏழு மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் கொடுக்குற மெத்தடில் தான் உங்களுக்கும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோ நோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வைங்க நண்பா. நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வெற்றி எடுக்கலாம்.